ஹாய் சார். சார், நான் என் பேர் ஸ்னேகா.
ஆ வணக்கம்.
நான் சக்தி கைலாஷ் மாணவி. சார், இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லை, உங்களை பத்தி தெரியாது. ஆனா இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன். ஆனா நான் உங்க பெரிய ஃபேன் ஆயிட்டேன் சார்.
தேங்க்யூம்மா, thank you.
Sir, நான் உங்களை ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் சார்.
ம் சொல்லும்மா.
நீங்க ஸ்போர்ட்ஸ்லயும் சரி எஜுகேஷன்லயும் சரி நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க. அதுவும் பத்தாததுக்கு எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்க. அப்போ நீங்க அரசியல்ல ஈடுபடணுன்ற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எதனால வந்துச்சு சார்?
அதாவது முதல்ல நான் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எங்க அப்பா பிறந்த சொந்த ஊர் கீழ் சிவரின்னு ஒரு ஊர், அது பக்கத்துல நல்லாலம்னு ஒரு கிராமத்துல நான் போயிட்டு ஒரு ஒன்னரை ஆண்டு நாங்க படிச்சேன். அங்க வேலை செஞ்சேன், ஒரு மருத்துவரா வேலை செஞ்சேன். கிராமத்துல போயிட்டு ஒன்னரை ஆண்டு காலமாக அங்க நான் பணியாற்றினேன். நான் படிச்சது இங்க மான்ஃபோர்ட் ஸ்கூல் ஏற்காடுல படிச்சேன். எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. எங்க அப்பா ஒரு டாக்டர், நல்ல வசதியா எங்களை வளர்த்துட்டாங்க. ஆனா அன்னைக்கு அந்த கிராமத்துல போய் வேலை செஞ்சப்போதான் எனக்கு அந்த மக்கள் படுகின்ற கஷ்டம் அப்போதான் புரிஞ்சுது. அப்பதான் முதல் முதல்ல நான் கிராமத்துக்கு நான் போறேன். அவ்வளோ பிரச்சனை அவங்களுக்கு, வசதிகள் கிடையாது, சுகாதாரம் மட்டும் கிடையாது, மத்த எந்த வசதியும் இல்லை. அப்பதான் நேரடியா நான் பார்த்தேன். அன்னைக்குதான் எனக்கு ஒரு தோணுச்சு, இவங்களுக்கு நல்ல சேவை செய்யணும், நல்லா கொண்டு வரணும்னு. அதன் பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு, பசுமை தாயகம் ஒரு தொண்டு நிறுவனத்தை அதுல ஒரு தலைவரா மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன நியமனம் பண்ணார். அதுலதான் இந்த என்வாயன்மெண்ட் சம்பந்தமா, சுற்றுச்சூழல் சம்பந்தமா, புகையிலை எதிர்ப்பு, மது எதிர்ப்பு, மரங்களை நடுவது, ஏரி குளங்களை தூர்வாருவது எல்லாம் அதுல எனக்கு பிடிச்சி அதுலதான் மக்களை சந்திச்சு பொது வாழ்க்கையில ஈடுபட்டு அப்புறம் தானே அரசியல் வந்துருச்சு. நீங்க எல்லாமே அரசியல் முதல்ல முதல்ல அரசியல் கத்துக்கு.